Wow, பா பயங்கரமா இருக்கு பாருங்க. அடடடடா, மிஸ்டு சுத்தியும் பயங்கரமா இருக்கு. எஸ், தமிழ்லே பார்த்துருப்பீங்க எங்களுடைய Honeymoon Trip அப்படின்ட்டு. ஸோ கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது. நாங்களும் நிறைய இடங்களுக்கு ஹனிமூன்லாம் போகலான்னு பிளான் போட்டோம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஸோ மரியா வந்து சில இடங்களுக்குலாம் ஆசைப்பட்டா. எங்க போகணும்னு ஆசைப்பட்டீங்க?
மொரிஷியஸ் போகணும்னு ஆசைப்பட்டேன்.
அப்புறமா சிம்லா, இப்படி பல ஆக்ரா.
சிம்லா, ஆக்ரா.
வாய்ப்பில்லை ராஜா.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கம்மா நீ.
நீ வாய் மூடுடி, வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு. இப்படி பல இடங்களுக்கு ஆசைப்பட்டாங்க. பட் அந்த அளவுக்கு இப்போதைக்கு என்னால சுச்சுவேஷன் முடியாதனால சரி அட்லீஸ்ட் சிம்லா அளவுக்கு.
அதுவும் அதுவும் எதனால ஒரு ஈரோடு ப்ரோக்ராம்னால இப்படி வந்து மூணு ஹவர் எங்க அண்ணா வந்து சொன்னாரு, இங்க இருந்து ஊட்டி கிட்ட தான் வந்து பாத்துட்டு போயிடலான்ட்டு. இதுலயே இந்த சாக்குலயே ஊட்டு ஹனிமூனுன்றாரு.
அப்படிலாம் இல்லைங்க. இப்போ சிம்லா போனோம்னு வச்சுங்களேன், அங்க உள்ள கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஒரு செக் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் ஊட்டி வருவோம்.
இதெல்லாம் அநியாயம்.
இந்த கிளைமேட்லாம் எப்படி இருக்கு, இந்த கிளைமேட்டை நீ தாங்கிட்டேன்னா அடுத்து சிம்லா போலாம்.
உருட்டு உருட்டு உருட்டு.
ஸோ அதுக்காக எங்களுடைய ஹனிமூன் ட்ரிப்பை வந்து இந்த வாட்டி ஊட்டிக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் Honeymoon Trip நானும் மரியாவும் போகக்கூடிய அவுட்டிங் எப்படி இருக்கு? ஓகேவா? அது ஹாப்பி?
சூப்பரா இருக்கு, ஹாப்பி, சந்தோஷம்.
ஓகேவா? சந்தோஷமா? இதுக்கப்புறம் கேட்க மாட்டியா ஹனிமூன் போகணும்னு சொல்லிட்டு?
கேப்பேன்.
கேப்பியா? ஏன்
ஆமா, இது நம்ம ப்ரோக்ராம்காக வந்தா சும்மா பாத்துட்டோம், இதுலயே ஹனிமூன் முடிச்சிடலான்றீங்களா?
அப்படியே இதுலயே ஹனிமூனு. அண்ட் இன்னும் வித்தியாசமான எங்களுடைய ஹனிமூன் எப்படின்னா, நாங்க மட்டும் ஹனிமூன் போல, எங்க பின்னாடி வந்து ஒரு சிங்கப்பூர் ஃபேமிலி அவங்களும் வந்துட்டு இருக்காங்க இன்னொரு கார்ல. ஸோ எல்லாமே சேர்ந்து இந்த ஹனிமூன் ட்ரிப்பை பயங்கரமா ஃபன் பண்ண போறோம். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்க குன்னூர் தான் போக போறோம். ஏன்னா குன்னூர்ல வந்து ஒரு முக்கியமான விஐபி ஃபேமிலி அங்க ஸ்டே பண்ணியிருக்காங்களாம். ஸோ அவங்களையும் போய் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே எங்க ஹனிமூன் ட்ரிப்பை என்ஜாய் பண்ண போறோம். ஓகே, சூப்பராக இருக்கு ரியலி. செம்ம செம்ம செம்ம. அப்படியே அந்த மேகங்கள்லாம் நம்மளை சுற்றி அப்படியே அழகாக தவழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப அண்ட் வந்து இந்த ஹனிமூன் ட்ரிப்பு பிளான் பண்ண மிஸ்டர் ஓபிலாஸ், அங்கே பாருங்க ஒரு காட்டெருமை பார்க்கணுமா?
Hi darling.
யா ஏண்டா நாங்க தான் ஒரு சின்ன பசங்க ஹனிமூன் வரோம், நீ எதுக்குடா கூட வந்து டிஸ்டர்ப் பண்ற?
உடனே நடிப்பை போடுவீங்களே.
கூப்பிட்டது நீங்க தான். போங்க, என்ன பண்றது
மனசாட்சி வேணாமா?
எங்க அண்ணன் எங்க அண்ணா வந்து ஹெல்ப் பண்றாங்க எங்களை சுத்தி காட்டுறது.
பாருங்க.
ஹனிமூனுக்கு என்ன ஹெல்ப்? பாதுகாப்புக்கா?
பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பாங்க.
ஆ இல்ல அவங்களும் விட்டுட்டு போயிடுறாரு எங்கேயாச்சும்.
எஸ், ஆக்சுவலா
தங்கச்சி தனியா இருக்கு, தங்கச்சியை பாக்குறது தான் ரெண்டு பேரும் இருக்கோம்.
ஆ பாருங்க
ஆக்சுவலா அபிலாஷ் தான் வந்து ஏன்னா இங்கெல்லாம் போங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சடன்லியா பிளானை போட்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய இடங்கள்லாம் போக போறோம். பயங்கரமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, ஆக்சுவலா வரக்கு டாஸ் போட்டு தான் எங்க அண்ணன் வந்தாரு. போலாமா?
பத்து டைம்
எத்தனை
ஒரு நூத்தி பத்து டைம் போட்டிருப்பாரு
பத்து டைம் டாஸ்க்.
ஆமா, அந்த ஹோட்டல்லயே பண்ணிட்டாரு.
டாஸ்.
இல்லைங்க, இந்த கிளைமேட் வேற உனக்கு தாங்குமா தாங்காதான் எல்லாம் பார்க்க.
உங்க உடம்புக்காக அண்ணா பாக்குறாரு.
பாரியா பாரியா, எங்க
எல்லாம் இது
இந்த ம- இந்த
அண்ணன் மனசு பாரியா. அண்ணா
பாருங்க பாருங்க,
ஆக்சுவலா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. வந்ததுல இருந்து எனக்கு தான் வாங்க
இந்த-
முடியவே இல்லை. அண்ணா நேத்துல இருந்தே எனக்கு
வாங்க போவோம், அப்படியே நடந்து போவோம் வாங்க.
கண்ணே கண்ணே காதல் கண்ணே, எதிரே வருவேன் நினைக்கும் முன்னே. கண்ணே கண்ணே காதல் கண்ணே, எதிரே வருவேன் நினைக்கும் முன்னே. நீ.
யா, இப்போ பயங்கரமான பிளான் போட்டு இங்க இருந்து ஊட்டிக்கு ட்ரெயின்ல போலான்னு கூட்டு போனாங்க. போன இடத்துல டிக்கெட் இல்லாம அகைன் பேக் டு ஹோம் நடந்து வந்துட்டு இருக்கோம். இவங்களை நம்பி ஒரு பிளானை போட்டா சொதப்பு சொதப்பு சொதப்பு.
சார் எங்களை நம்பிலாம் இல்ல, எப்பயுமே வந்து சீசன் டைம்ல செவன் ஹண்ட்ரட் பீப்புள் அலோவ் பண்ணுவாங்க. இப்ப நம்ம வந்து அது ஆஃப் சீசன், அதனால ஹண்ட்ரட் பீப்புள் வரைக்கும் தான். நீங்க இவர் லேட்டா கிளம்புனாருங்க, நாங்க ரெடி ஆயிட்டோம். இவர் வந்தா சீக்கிரம் டிக்கெட் எடுத்துக்கலாம்.
டேய் வண்டி வருதுடா, வா.
கவலைப்படாத, ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கலன்னு நம்ம வந்து இப்ப என்ன பண்ணலாம்னா, இன்னைக்கு ஊட்டிக்கு போக முடியல டிக்கெட் கிடைக்காதனால. நாங்க ஆக்சுவலா காரை நிப்பாட்டிட்டு இங்க இருந்து ட்ரெயின் போகலாம் குன்னூர்ல இருந்து பிளான் போட்டோம். ஸோ இப்போ குன்னூர்ல ஏதாவது ஒரு முக்கியமான பிளேஸ் அங்க போய் சுத்தி பார்க்கலான்ட்டு ஆசைப்படுறோம். எங்க போலாம்? எஸ், எங்க போக போறோம் இப்ப குன்னூர்ல?
சர்ப்ரைஸ் மாமா, சர்ப்ரைஸ்
ஐயா தெரியலங்க எங்க போறோம்னு, எங்கேயாவது கூட்டு போங்க.
சர்ப்ரைஸ் சொன்னா அப்புறம் இல்ல பயப்படுவீங்க.
ரெண்டு பைசன் மாடு அடக்க போறோம் நம்ம.
அப்படியா? அதான் பின்னாடி வந்த ரெண்டு ஐயா, எங்க வேணா போங்க, ஒரு கப்பு டீ வாங்கி கொடுங்கய்யா. குன்னூரை சுத்தி பார்க்கலான்னு ஃபர்ஸ்ட் வந்து மியூசியம் போனோம். மியூசியத்தை இழுத்து மூடிட்டாங்க. இப்ப லேக் வந்தா லேக்ல வந்து இவ்வளவு மிஸ்ட் இருக்கனால போட்டிங் போக மாட்டோம்னு சொல்லி இங்க பாருங்க, இப்படி ஓரமா என்ன பண்ணன்னு தெரியாம எல்லாம் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கை எப்படி ஆச்சுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பிரியா பாப்பா தான்.
பிரியா பாப்பா இல்ல, இத்தனை வருஷமா பழகுறீங்க.
பிரியாக்கா பெத்த பாப்பா.
ஐயோ, அதுக்கு முதல் காரணம் காலைல நான் கூப்பிட்டது தப்பு. நான் காலைல கூப்பிட்டுருக்க கூடாது, நான் பாட்டுக்கு கிளம்பி போயிருக்கணும்.
நேத்து வண்டி எடுத்தோம், மூணு மணி நேரம் எல்லா சைட்ஸும் எல்லாம் ஓப்பன் இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணிருந்தோம். தலைவா வா தலைவான்னு கூப்பிட்டோம். வந்ததுலேருந்து எல்லாமே க்ளோஸ்.
இதெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. ஆமாடா. சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
இப்போ நம்ம வெளியே எங்கேயா போயிருந்தா அந்த மாதிரி உட்கார்ந்து பேச முடியுமா?
பட் நல்லா இருக்கு, உண்மையா உண்மையா ரிலாக்ஸேஷனா இருக்கு.
பேச முடியும் பேச முடியும், போன்ல கூட பேசிக்கலாம்.
ஆமா,
இங்க பாத்தீங்களா எங்க தலைவர். சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க? How you feel this location?
அதாவது
ஊட்டி கார்டன் சார் இவரு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் கொஞ்சம் போர் அடிக்குது.
என்ன இல்லாம?
அது வந்து தெரியும், மக்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் ஃபேமிலி டூர்னால கொஞ்சம் கண்ட்ரோலா வந்திருக்கும்.
யா கொஞ்சம் அடக்கி வாசிக்க இந்த கிளைமேட்டுக்கு அது இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், கத கதப்பா இருக்கும்.
நான் மாப்பிள்ளை ரொம்ப பியூட்டிஃபுல் பாய், பியூட்டிஃபுல் பையனு, பியூட்டிஃபுல் பாய். எங்களை எந்த பழக்க வழக்கமும் கிடையாது. நாங்கள்
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
அங்க என்ன நடக்குது?
வயசான காலத்துல
வயசான காலத்துல கை காலை முடிச்சுக்க போறாப்ல பாவம். பேரம்பத்தி எடுத்த வயசுல.
ஹாப்பியா? உனக்கு ஹாப்பியா? போட்டிங் போடுமா? வேணாமா? ஏன் டல்லா இருக்க? இப்ப தலையில எவ்வளவு பண்ணி அம்மம்மா, ஆத்தாடி ஆத்தாடி, என்னத்துக்காகும்?
ஒண்ணும் ஆகாதுங்க.
சிவாஜி
ஒண்ணும் ஆகாதுங்க. ஏய் வா, தலையில பனி விழுது.
அப்படியே உட்கார்ந்துருவோமா?
பனி பனி விழுது. எம்மாடியோ மூடு. வா.
ஏய் அபில், அடிக்கலாமா?
முடி எடுத்து மூடுறேன். பனி பட்டு.
என்ன பண்றீங்க?
அப்புறம் ஜுரங்கெல்லாம் வந்துச்சுன்னா யார் பாத்துக்குது?
நீ தான் பாக்கணும்.
உங்களை தான் நான் பாத்துக்கணும். எல்லாம் கல்யாணத்துல சொன்னது கல்யாணத்துல சொன்னது இப்ப நிஜத்துலயும் நடக்குது போல.
என்ன சொன்னாங்க?
ஆ, பத்திரமா பாத்துக்கோங்க. நைட்டா தான் யார் பாத்துக்கிறது?
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இந்த கெட்டப்ல பாக்க எப்படி தெரியுமா இருக்க? நல்லா ஊட்டி காட்டு போன மாதிரி பொசு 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 பொசுன்னு இருக்கு.
காட்டு பூனை.
இங்க ஒரு இளஞ்சோடி இருக்கு. அங்க பாத்தீங்களா வயசான ஒரு கப்பிள்ஸ் என்ன பண்ணுதுன்ட்டு.
டிராக்டர் லாரிலாம் வெளியே நிற்கும் போது லைட்டா டவுட் ஆனேன்.
உங்களுக்காக கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகல, நாங்க என்ன யங் கப்பிள் தான்.
தாத்தா கூட உட்காந்து பேசிக்கிட்டு
நம்மள வயசான சொல்றாங்க மாமா, அவங்க தான் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஆகல.
என்ன இருந்தாலும் நீங்க சீனியர் ஜோடி.
நாங்க சீனியர்ஸ் வேணா, நாங்க வந்து யங்.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
அந்த உட்காந்து எழுந்திரிச்சு வந்துட்டு இங்கே வந்துட்டு அப்புறம் பாடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வர மாதிரி கரெக்டாக உட்கார டைமிங் உட்காருங்க ரெண்டு பேரும். அதாவது நீ இருக்கிற இருக்குது அப்படியே இருக்கணும். மாப்பிள்ளை வந்து உட்காந்ததுக்கப்புறம் நீ உட்காந்ததுக்கப்புறம் நீ அப்படியே பேக்கில் போனால் மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ல வரணும். ஓகேவா?
ஐயா, அந்த லியோ படத்துல விஜய் சாரும் திரிசா மேமும் சாங் வருவாங்கல்ல, அது கூட இவ்வளவு கஷ்டப்படலையா?
ஐயா, ஒரு ஒரு ரீலுக்கு மெனக்கெட்டா மட்டும்தான் அது மக்களுக்கு என்ஜாய்மெண்ட்டா இருக்கும்.
நீ நல்லவையா?
மக்களுக்கு என்ஜாய்மெண்டா இருக்காங்க, எனக்கு என்ஜாய்மெண்டா தான் இருக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.